மேலதான் ஏற போறேன். Ridge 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 தான் ஏற போறேன். பரவாயில்ல, ஃபுல் பூஸ்ட் கிராசிங். வில்லேஜ் ஒன்று அங்கேயே இருப்புமா? ஏ அடிச்சோன்னு போய்க்கிறோம்டா.
வண்டிய பார்த்தேன்.
ஏ அங்க அங்க இருந்து அடி. ஏய் மேல கஷ்டம். இங்கயா சுத்தி புடிச்சு அடிப்பாங்கடா. ஒரே இந்த பாதையை மடக்கிட்டேன். இந்த பாதை வழி வர முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. இங்க வா, மரியாதையா வந்து ட்ரிங்க் போட்டு போ, கொன்றுவேன். எதுவுமே இல்லை. வேற யா it's me. மூடிக்கிட்டு அங்கேயே இருந்திருக்கலாம். உப்பாட்டு வண்டி எடுக்கிறேன்னு எங்கேயா கொண்டே மாட்டி. அப்புறம் எங்க போற? இந்த ரிட்ஜ் தான் போனோம். வேற என்ன செய்ய? அப்புறம் எங்க கடிப்பாங்க தம்பி? வேற எங்க பில்டிங் போறியா? ஒரே ஒரே என்ன எடுக்கிறேன்?
Awesome. Thanks.
Second with தான்டா.
நீங்க வா. அங்க யார் போச்சுன்னா பின்னாடி வாட. இதுல சோளம் எத்தனை இருக்குன்னு தெரியல.
Watch out!
இந்த உட்காந்துட்டேன் பாரு.
Watch out! Watch out!
வாட்சோட்டு விழுது.
Marked a vehicle.
வாட்சோட்ட பாரு.
Marked a vehicle.
நானி என்ன நீ பரதேசி மாதிரி ஓடிட்டே இருந்தா. இங்க வந்து சொல்லுடா. டேய் வாடி இங்க இருக்காங்க தானே இருக்கணும். வட்டி மண்டையா தொட்டு மேல ஏறிக்கிட்டு இருக்க. எங்க பாரு. இந்த முன்னாடி போடா. டேய்
முன்னாடி போனா டேஞ்சர்.
இங்க போடா கவருக்கு. அங்க போடா கவருக்கு. பின்னாடி பாரு முத. சோளம் எவனோ இருந்து தொலைச்சிடாம. இல்லடா நான் அடிக்கிறாங்களே.
Marked a location. Marked a location.
இந்த வருது பாரு.
Help!
ஒதுக்கிட்டான்டா.
Watch out! Watch out! Watch out! Marked a vehicle.
உனக்கு கில் பண்ணியாச்சு. எங்க? ஏய் wait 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 wait. ஒரு ஆளு இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். Take cover bro. அதான் அதான் wait.
Thank you.
Take cover take cover. பைத்தியக்கார பையன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்க ஸ்குவாட் ஹவுஸ்லயா? நான் இல்லடா, நான் இந்த பக்கம் வந்துட்டேன்டா. நான் பின்னாடி உன்கிட்ட வரேன், கவர் பண்ணிக்கோ. இவன் தான்டா எங்கனையா போய் கொல்லு பத்துக்கிட்டு இருக்கான். வருவான். நம்ம இருக்குதான்டா தோணு. ஸ்குவாட் ஹவுஸ் இருக்கு அந்த இதுல இருந்து தெரியும் அவனை. Bro take cover, don't fire.
மார்க் வையு.
Marked a location.
பாத்துட்டேன். சோன் எங்க இருக்கு? முடிச்சு.
We're the best. We are number one.
Victory
Belongs to us.
முடிச்சு விடு, முடிச்சுடு. காலைல வேலை இருக்கு ஆறு மணிக்கு. நீ வந்து சுதந்திர பறவடா. இதே உனக்கு டியூட்டி போட்டப்ப விளையாண்டேன்னா நான் சொல்லுவேன் சரின்னு. எனக்கு தான்டா. ரிசீவ்.